இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, குழந்தைகளே, பெரியோர்களே, பெற்றோர்களே, உங்களை ஆண்டவர் இந்த நாளில் ஆசீர்வதிக்கின்றார். அன்பு தெய்வமே, இந்த அதிகாலை வேளையிலே இந்த மக்கள் உம்முடைய இறை வார்த்தையை சுற்றி முழந்தாள் படியிட்டு செபிக்கும் போது இந்த இறை வார்த்தையின் அபிஷேகம் ஆற்றல் இந்த மக்களுள் நிறையட்டும். உம்முடைய தூய ஆவியின் அருள் இவர்களுள் நிறையட்டும். உம்முடைய அருள்கரம் இவர்களை தாங்கட்டும். ஆண்டவரே, இந்த நாளிலே இவர்களுக்கு கொடுக்கின்ற இந்த இறை வார்த்தையினால் இவர்கள் ஊட்டம் பெற்று வளம் பெற்று இந்த நாளை இவர்கள் எடுத்து செல்லட்டும். உம்முடைய அருள்கரம் இவர்களோடு தங்கட்டும். இவர்கள் செல்லுகின்ற பாதையிலும் இவர்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியிலும் உம்முடைய அருள்கரம் இவர்களை தாங்கி வழிநடத்தி மகிழ்ச்சியுள்ள பிள்ளைகளாக மாற்றும். ஆமேன். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை எண்ணிக்கை புத்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் இரண்டு முதல் ஆறு வரையுள்ள இறைவார்த்தைகள். பிலேயாம் ஏறிட்டு பார்க்கவே குலங்குலமாக பாளையமிறங்கிய இஸ்ரேலை கண்டார். அப்போது கடவுளின் ஆவி அவர் மேல் இறங்கியது. அவர் திருமுறையாக பொழிந்து பெயோர் புதல்வன் பிலேயாமன் திருமொழி, கண் திறக்கப்பட்டவனின் திருமொழி. பாளையம் இறங்கிய இஸ்ரேல் மக்களை குலங்குலமாக பிலேயாம் ஏறிட்டு பார்த்தபோது கடவுளின் ஆவி அவர் மேல் இறங்கியது. பிலேயாமின் அகக்கண்கள் திறக்கப்பட்டது. அப்போது கடவுளின் திருமொழியை அவர் உரைத்தார். அடுத்த இறைவார்த்தை, கடவுளின் வார்த்தைகளை கேட்கிறவனின் பேராற்றல் வாய்ந்தவரின் காட்சியை கண்டு கீழே விழுந்தும் கண் மூடாதவனின் திருமொழி என்று சொல்லுகின்றார். கடவுளின் வார்த்தைகளை கேட்டு நம்பி கீழ்ப்படிந்து வாழுகின்ற பிலேயாம் கடவுளின் காட்சியை கண்டு கீழே விழுந்தும் சாகவில்லை. கடவுளை நேருக்கு நேர் கண்ட பிறகும் அவர் சாகவில்லை. கண் மூடாதவனாக கடவுளின் திருமொழியை தனது நாவில் அறிக்கையிடுகிறான். எதை அறிக்கையிடுகிறான்?
அடுத்த இறை வார்த்தை, யாக்கோபே உன் கூடாரங்களும் இஸ்ரேலே உன் இருப்பிடங்களும் எத்துணை அழகு வாய்ந்தவை. கடவுளோடு ஒரு இரவு முழுவதும் மற்போர் புரிந்து விடியற்காலையில் என்னை ஆசீர்வதித்தாலொழிய உம்மை போக விடேன் என்று போராடி இஸ்ரேல் என்று பெயர் வாங்கி கடவுளின் ஆசீரை பெற்றவர் யாக்கோபு. எனவேதான் யாக்கோபின் கூடாரங்கள் எத்துணை மகத்தானவை, இஸ்ரேலின் இருப்பிடங்கள் எத்துணை அழகானவை என்று பிலேயாம் சொல்லுகின்றார். இறை வார்த்தையை கேட்கின்ற உனது குடும்பம் மகத்துவம் ஆகும். குன்றின் மேலிட்ட விளக்காக எழும்பி ஜொலிக்கும். ஏனென்றால் இறை வார்த்தையை கேட்ட பிலேயாம் சாகவில்லை, அவர் எழும்பி ஜொலித்தார். நம்பிக்கையோடு, ஆர்வத்தோடு, விருப்பத்தோடு, முழு இதயத்தோடும் முழு மனதோடும் இந்த இறை வார்த்தையை உனது மனதில் பதிய வைக்கும்போது உன் முன்னின்று அகற்றாத கடவுள் உன்னையும் அல்லும் பகலும் தியானித்து உன்னை ஆசீர்வதிப்பார். அல்லும் பகலும் இதில் உள்ளவற்றை கடைபிடிப்பதில் கருத்தாயிருக்கும் போது செல்லுமிடமெல்லாம் நலம் பெறுவாய், வெற்றி காண்பாய் என்று இறை வார்த்தை சொல்லுகின்றது. உனது உடல் ஆரோக்கியத்தை நோக்கி, உனது வளர்ச்சியை நோக்கி, உனது வெற்றியை நோக்கி, உனது வெளிச்சத்தை நோக்கி மற்றவர்கள் சொல்லட்டும். இறை வார்த்தை கேட்கின்ற உனது கூடாரம் எத்துணை அழகாயிற்று. உனது வெளிச்சமாகிய கலங்கரை விளக்கை நோக்கி மக்கள் வருவர். இன்றைய நாளிலே இந்த இறைவார்த்தையின் அபிஷேகத்தை கேட்போம். யாக்கோபே உன் கூடாரங்களும் இஸ்ரேலே உன் இருப்பிடங்களும் எத்துணை அழகு வாய்ந்தவை. இறை வார்த்தை கேட்கின்ற ஒவ்வொருவருடைய கூடாரங்கள் எத்துணை அழகு வாய்ந்தவை. அவர்களுடைய இதயம் எத்துணை அழகு வாய்ந்தவை. ஆண்டவர் போற்றி புகழ்கின்ற, ஆண்டவர் நிறுவுகின்ற, ஆண்டவர் தருகின்ற அந்த புகலிடம்தான் அது முக்கியமானது, அது கடவுளுக்கு விருப்பமானது. இன்றைய நாளிலே இந்த இறைவார்த்தையின் அபிஷேகத்துக்காக ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.